பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய மோடி அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார். ஆரம்பத்திலிருந்தே அவர் நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற வெறி கொண்டு அலைகின்றார். தமிழர்கள் திருடர்கள் என்று, தமிழர்கள் திருடர்கள் என்று சொன்னால் குஜராத்திகளை என்ன சொல்வது? அதுவும் குஜராத்திலே இருக்கின்ற இவரை பற்றி என்ன சொல்வது? நம்முடைய அருமையான பிரதம மந்திரி அவர்கள் தினந்தோறும் தினந்தோறும் தங்க எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். கடைசியாக நேற்று சொல்லி இருக்கின்றார், நான் சாதாரணமாக எல்லா மனிதர்களையும் போல நான் பிறக்கவில்லை, நான் நேரடியாக கடவுள் மூலமாக பிறந்தேன் என்று சொல்கின்றாரா, இல்லை உயிர் பெற்றேன் என்று சொல்கின்றாரோ, இல்லை கடவுள் என்னை படைத்தார் என்று சொல்கின்றாரோ என்று தெரியவில்லை. ஆனால் நான் இயற்கை முறைப்படி பிறக்கவில்லை, நான் கடவுளிடமிருந்து நேராக வந்தவன் என்று சொல்கின்றார். பாலியல் வன்முறையில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போவார்கள், என்னை கடவுளின் அவதாரம் ஒன்றும் செய்யாதீர்கள் என்று சொல்வார்கள். இருந்தாலும் போலீஸ்காரர்கள் அவரை கைது செய்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் முட்டிக்கு முட்டிக்கு வாங்கினால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆக அந்த பிரம்மானந்தா நித்யானந்தா வரிசையிலே நம்முடைய மோடி அவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கின்றார். மிகவும் எப்படி என்றே எனக்கு தெரியவில்லை. ஏன் இவர் வீட்டை விட்டு வெளியே வந்தார், ஏன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார் என்று சொன்னால் ஒரு மாதிரியான ஆள் போல் இருக்கின்றது. அதுதான் குடும்பத்தை விட்டு வந்து விட்டார். காரணம், குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் இவரை வைத்து பாதுகாக்க முடியவில்லை என்ற காரணத்தால். இன்றைக்கு என்னென்னமோ சொல்கின்றார். நான் இஸ்லாமியர்களை பற்றி பேசவில்லை. எண்பது இருபது என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் தாலியை எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த தாலியை எல்லாம் பிடுங்கி அவர்கள் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று சொன்னார். தாலி மற்றவர்கள் காப்பாற்றுவது இருக்கட்டும், முதலில் இவர் கட்டிய தாலியை இவர் காப்பாற்றினாரா என்றால் அது கேள்விக்குறிதான். முழு விவரம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் தாலிக்கு இவர் மரியாதை தரமாட்டார் என்பது இன்றைக்கு எழுபத்தைந்து வயது என்று சொன்னால் ஐம்பது வருடத்திற்கு முன்பே தெரியும். ஏனென்றால் அவர் தாலிக்கு கொடுத்த மரியாதையை பற்றி குஜராத்தும் அறியும், இந்தியாவும் அறியும். ஆக இன்றைக்கு இவரை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. நானூறு என்று ஆரம்பத்திலே சொன்னவர் இப்போது எண்ணிக்கையை சொல்வதில்லை. சொன்னால் எப்படி சொல்ல முடியும் இப்போது என்று சொன்னால், நானூறு என்று எழுதி அதை நாளை மட்டும் எடுத்துவிட்டால் மீதி இருப்பது என்னவோ அதுதான் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை நம்மை விட அவர் அதிகமாக உயர்ந்திருக்க உணர்ந்திருக்கின்றார். ஆரம்பத்திலிருந்தே அவர் நம்முடைய தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்ற வெறி கொண்டு அலைகின்றார். நம்மை ஏமாற்றுவதற்கு வேஷ்டி கட்டுகின்றார், நம்மை ஏமாற்றுவதற்கு திருக்குறள் படிக்கின்றார், நம்மை ஏமாற்றுவதற்கு தமிழ் மொழியை உலகத்தில் அங்கீகாரம் செய்வதற்கு நான் என்னுடைய கடமையை செய்வேன் என்று சொல்கின்றார். ஒரு விஷயம் நீங்கள் நினைத்து பாருங்கள், செம்மொழி என்று சொல்லப்பட்ட தமிழ் மொழி வளர்ச்சிக்கு எத்தனை கோடி இறந்து போல சவப்பெட்டிக்குள் போல அந்த சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு ரூபாய் தந்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பார்த்தால் அதிலேயே தெரியும் உங்களுக்கு தமிழ் மீது, தமிழக மக்கள் மீது எவ்வளவு வாஞ்சையோடு மட்டுமல்ல எவ்வளவு ஒழிக்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கின்றார். புதிதாக சொல்லி இருக்கின்றார் தமிழர்கள் திருடர்கள் என்று. தமிழர்கள் திருடர்கள் என்று சொன்னால் குஜராத்திகளை என்ன சொல்வது? அது குஜராத்திலே இருக்கின்ற இவரை பற்றி என்ன சொல்வது? ஆகவே இவ்வளவு கேவலமாக பேசுகின்ற மோடிக்கு தைரியம் எப்படி வந்தது என்று சொன்னால், எப்படியும் நாம் ஜெயித்து விடுவோம், நாம் மீண்டும் இந்த நாட்டை ஆளலாம் என்று நான் அவரை கேட்டுக்கொள்வது, தப்பி தவறி தனிப்பட்ட முறையில் சென்னை வந்தாலும் இனிமேல் தயவு செய்து வேஷ்டி கட்டி கொண்டு வராதீர்கள். இங்கே அண்ணாமலை என்ற ஒரு பேர் வழியை தலைவராக போட்டு இன்றைக்கு அந்த கதையும் முடிந்தது. நோட்டாக்கு கீழே தான் வாங்குவார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே மக்களை மதத்தால், ஜாதியால், மொழியால், கலாச்சாரத்தால் மக்களை பிரித்து நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் மக்களுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நாமத்தை இந்த இளை தேர்தலிலே போட இருக்கின்றார்கள். உங்களுடைய ஆட்கள் என்பதோடு மட்டுமல்ல, வாரணாசியே உங்களை அருகில் இருக்க காசியில் பிடித்து தள்ளும் என்பதை சொல்லிவிட வேண்டும்.